செவன் டேஸ் ஆஃபர் எப்போ போடுவீங்க, எப்போ போடுவீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் செவன் டேஸ் ஆஃபர் திரும்ப வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்ஸ்அப்பில் மட்டும்தான். இப்போ வெப்சைட் ஆர்டர் கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வெப்சைட்டில் யூஸ் பண்ண தெரியல அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு நாள், இன்றைக்கி வந்து ஏப்ரல் 10. ஸோ இன்றைக்கி ஃபுல் டே உங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் அப்ளிகேபிளாக இருக்கும். யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தயவுசெய்து அவைலபிளாக இருக்கா இருக்கான்னு கேட்காதீங்க. இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக எடுக்கிற அளவுக்கு என்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. 100 ருபீஸ். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா டைரெக்டாக பே பண்ணிவிட்டு உங்கள் ஃபுல் அட்ரஸ், நேம் அண்ட் பின்கோடோட, வாட்ஸ்அப் நம்பரோட கொடுத்துருங்க. அண்ட் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக தேவை. எந்த நம்பருக்கு பே பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இதே தான் same number for WhatsApp, Google Pay, PhonePe எல்லாத்துக்குமே. Rose Nursery நேம் கன்ஃபர்மேஷனுக்காக கூகுள் பே, ஃபோன்பேலலாம் ரோஸ் நர்சரின்னு வரும். அதில் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணிடுங்க மறக்காமல். ஸோ பார்த்துட்டு நான் வந்து உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கொடுப்பேன். கொஞ்சம் டைம் எடுக்குமே தவிர கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்துடும். ரிப்பீட்டடாக மெசேஜ் கொடுத்துட்டே இருக்காதீங்க. இன்றைக்கி அவைலபிளாக இருக்குது. இந்த ஆஃபர் வாட்ஸ்அப்பில் மட்டும்தான். வெப்சைட்டில் நான் அப்டேட் பண்ணலை. வெப்சைட்டில் இந்த ஆஃபர் கிடையாது, வராது. ஸோ ப்ளேஸ் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களை ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் பார்த்துட்டு கன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வீக் தான் டிஸ்பேச் பண்ணுவோம். ஸோ பிளான்ட் வந்து 1 கேஜி கவரில் இருக்குது. ஃபுல் சாயிலில் உங்களுக்கு அப்படியே சென்ட் பண்ணிவிடுவோம். இதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் இருக்கா அப்படின்லாம் எதுவுமே இல்லை. ஜஸ்ட் 100 ருபீஸ். ஒரு பிளான்ட் வாங்கினா 100 ருபீஸ், ரெண்டு பிளான்ட்னா 200 ருபீஸ். இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பிளான்ட் வேணுமோ நீங்கள் தான் சூஸ் பண்ணிக்கணும். அட்ரஸ், ப்ராப்பரான அட்ரஸ் கொடுத்துருங்க. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான், ஏப்ரல் 10 இன்றைக்கி மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். 7 days rose, one day offer. இன்றைக்கி ஏப்ரல் 10 மட்டும்தான் இந்த வாட்ஸ்அப் ஆர்டர் எடுக்க முடியும். நைட்டை கிராஸ் பண்ணிட்டா என்னால் எடுக்க முடியாது.